சென்னை ஏழு கிணறு பகுதியில் வடமாநில இளைஞரை போலீஸ் போல் நடித்து கடத்திச் சென்ற பதினேழு வயதான சிறுவர்கள் மூவரை போலீசார் கைது செய்தனர். புல்லட்டில் கடத்திச் சென்று வண்ணாரப்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே கட்டி வைத்து ஜிபே மூலம் பதினைந்தாயிரம் ரூபாய் பணத்தை பறித்துச் சென்றுள்ளனர். பாதிக்கப்பட்ட இளைஞர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஜிபே பரிவர்த்தனையை வைத்து பதினேழு வயதான மூன்று சிறுவர்களை கைது செய்துள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.